நண்பர்களே, கல்லீரலில் நச்சு அதிகமா சேர்ந்திருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இயற்கையா அதை எப்படி சுத்தம் செய்யலான்னு பார்க்கலாம். கல்லீரல் நச்சு அதிகரிச்சதோட அறிகுறிகள் என்ன? தொடர்ந்து களைப்பு, தோலில் மஞ்சள் நிறம், செரிமான பிரச்சனை, வயிற்று உப்புசம், தோல் அரிப்பு அல்லது மன அழுத்தம் இருந்தா உங்க கல்லீரல் உதவி கேக்குது. இந்த அறிகுறிகள் நச்சு ஓவர்லோடு, மது, பதப்படுத்தப்பட்ட உணவுகள் அல்லது மாசுபாட்டால் வரலாம். இயற்கையா கல்லீரலை சுத்தம் செய்வது எப்படி? சிட்ரஸ் பழங்கள், தினமும் ஒரு எலுமிச்சை அல்லது ஆரஞ்சு சாறு குடிங்க. இதுல உள்ள வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கல்லீரலை சுத்தப்படுத்துது. பச்சை இலை காய்கறிகள், கீரை, முட்டைக்கோஸ் சாப்பிடுங்க. இவை கல்லீரல் நச்சை வெளியேற்ற உதவுது. மஞ்சள், ஒரு சிட்டிகை மஞ்சளை பாலில் கலந்து குடிங்க. இதுல உள்ள குர்குமின் அழற்சியை குறைக்குது. தண்ணீர், தினமும் இரண்டு மூன்று லிட்டர் தண்ணீர் குடிங்க. இது நச்சுகளை வெளியேற்ற உதவுது. கூடுதல் டிப்ஸ்: மது, புகைப்பிடித்தல், பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிருங்க. முப்பது நிமிஷ உடற்பயிற்சி செய்யுங்க. இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி கல்லீரலை ஆரோக்கியமாகுது. எச்சரிக்கை: இந்த அறிகுறிகள் தொடர்ந்தா உடனே மருத்துவரை பாருங்க. கர்ப்பிணிகள் அல்லது மருந்து எடுக்கிறவங்க மருத்துவரை கலந்தாலோசிங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நன்றி.